முதல் முறையா World Wrestling Tamil சேனலுக்கு வர்றீங்களா? அப்போ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு ஒரு ஆர்கேஓ போடுங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானுக்கு ஒரு சூப்பர்மேன் பஞ்ச் போடுங்க. அப்போதான் நாங்க போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்களால பார்க்க முடியும்.
Hi, hello and welcome to your channel World Wrestling Tamil. நான் உங்க ஆனந்த். ஸோ இப்போ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, டீன் ஆம்ப்ரோஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய ரெஸ்லிங் கிரேசி சேனலுக்கு உங்களுடைய சப்போர்ட் தேவைப்படுது. ஸோ யூடியூப்ல போயிட்டு ரெஸ்லிங் கிரேசி அப்படின்னு சர்ச் பண்ணீங்கன்னா நம்மளுடைய சேனல் வரும். ஸோ அந்த சேனலுக்கு உங்களுடைய சப்ஸ்கிரைபரை வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணுங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இன்னும் ஒரு மாதம் கழிச்சு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்ட் ரெஸ்லிங் தமிழில் போடக்கூடிய எல்லா வீடியோவையும் வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்லிங் கிரேசி சேனலில் தான் போட போகிறோம். ஸோ அந்த சேனலுக்கு உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க. இப்போ வீடியோக்குள்ள போலாம் வாங்க. ஸோ டீன் ஆம்ப்ரோஸோட புது கான்ட்ராக்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா வெளியே லீக் ஆயிருக்கு. ஸோ என்ன லீக் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, DEAN AMBROSE WWE விட்டு நான் போக போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் அதை வந்து பார்த்தீங்கன்னா WWE அஃபிஷியலாக சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் டீன் ஆம்ப்ரோஸை எப்படி WWE இருக்க வைக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு பெரிய பிளானிங் போயிட்டு இருந்துச்சு. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா டீன் ஆம்ப்ரோஸுக்கு ட்ரிபிள் ஹெச்சோட ஒரு மேட்ச், அண்டர்டேக்கரோட ஒரு மேட்ச் அப்படின்ற மாதிரியான ஒரு அப்டேட்லாம் கொடுத்த நேத்து. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புது அப்டேட் கிடைச்சிருக்கு. ஸோ டீன் ஆம்ப்ரோஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புது டீலை வந்து பார்த்தீங்கன்னா WWE சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன டீல் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5 வருஷ கான்ட்ராக்ட் சைன் பண்ண சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா DEAN AMBROSE கேட்டிருக்காங்க. ஸோ அந்த 5 வருஷ கான்ட்ராக்ட்ல ஸோ என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, அந்த 5 வருஷமும் ஸோ நீங்க என்னென்ன டிசிஷன் கொடுக்குறீங்களோ ஸோ நாங்கள் அதை ஏற்றுக்கிறோம். ஸோ உங்களுக்கு இந்த பிடிக்கலன்னா கண்டிப்பாக நாங்கள் சேஞ்ச் பண்ணுறோம், உங்களுக்கு நல்ல நல்ல மேட்சஸ் தரோம் அப்படின்ற மாதிரி அந்த கான்ட்ராக்ட்ல இருக்கிறதாகவும், அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா டீன் ஆம்ப்ரோஸுக்கு இயர்லி ஒரு வருஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா $1 மில்லியன் சம்பளமாக தரோம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. என்னடா சம்பளம் கம்மியாக இருக்கேன்னு சொல்லிட்டு ஷாக் ஆகாதீங்க. ஸோ இது இல்லாமல் ஸோ மெர்ச்சன்டைஸ் சேல்ஸில் நடக்கிற விஷயங்கள்ல ஸோ உங்களுக்கு பர்சன்டேஜ் தரோம். ஸோ உங்களை வச்சு நாங்கள் பண்ணுற எந்தெந்த பிஸ்னஸ் பண்ணுறோமோ ஸோ அதுலலாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பர்சன்டேஜ் தரோம் அப்படின்ற மாதிரியான ஒரு பெரிய டீலை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ WWE salary மட்டும் தான் தருவாங்க. ஸோ மெர்ச்சன்டைஸ் சேல்ஸில் ஸோ உங்களுடைய டிஷர்ட்ஸ்லாம் விற்கிது பார்த்தீங்களா, ஸோ அதுல இருந்து உங்களுக்கு பர்சன்டேஜ் தரோம் அப்படின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா WWE சொல்லவே மாட்டாங்க. ஸோ முறையாக 5 வருஷ கான்ட்ராக்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டீன் ஆம்ப்ரோஸ்ட்ட கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி த மிஸ்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4 வருஷ கான்ட்ராக்ட் வந்து பார்த்தீங்கன்னா சைன் பண்ணாங்க. ஸோ டீன் ஆம்ப்ரோஸுக்கு 5 வருஷ கான்ட்ராக்ட் சைன் பண்ண சொல்லி ஸோ அவருக்கு $1 மில்லியன் சேலரியும் கொடுத்து ஸோ உங்களுக்கு எந்தெந்த ஸ்டோரி லைன் வேணுமோ ஸோ உங்களுடைய சஜஷனையும் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ உங்களுடைய டிஷர்ட்ஸ் உங்களுடைய பிராண்டட் வந்து பார்த்தீங்கன்னா எதென்னலாம் விற்கிதோ ஸோ அதுலேயும் பர்சன்டேஜ் தரேன் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா WWE சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அப்டேட்டாக இன்னைக்கு காலையிலேருந்து போய்கிட்டு இருக்கு. ஸோ டீன் ஆம்ப்ரோஸ்க்கு இந்த மாதிரியான ஒரு பயங்கரமான ஒரு ஆஃபரை கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ என்ன ரீசன் அப்படின்றது தெரியல. ஸோ டீன் ஆம்ப்ரோஸுக்கு பெரிய பிரச்சனை ஏதாவது நடந்திருக்கா அப்படின்றதும் தெரியல. ஸோ DEAN AMBROSE இந்த ஆஃபரை ஏற்றுக்குவாரா இல்லை ஏற்றுக்க மாட்டாரா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க? DEAN AMBROSE ஸோ இந்த ஆஃபரை ஏற்றுக்குவாருன்னு நினைக்கிறீங்களா? ஸோ இல்லை DEAN AMBROSE ஏற்றுக்க மாட்டாரு, அவர் வெளியில போயிடுவாருன்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கிறீங்களோ அதை வந்து கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. DEAN AMBROSE WWE விட்டு போனா நீங்க வந்து ஃபீல் பண்ணுவீங்களா? ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டமா இருக்குமா அப்படின்றதையும் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்மளுடைய ஃபேஸ்புக், ட்விட்டர், இன்ஸ்டாகிராமோட பேஜ் இருக்கு, அதை கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து ரெஸ்லிங் சம்பந்தப்பட்ட நியூஸ் நீங்க பார்க்க ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு ஒரு ஆர்கேவை போடுங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானுக்கு ஒரு சூப்பர்மேன் பஞ்ச் கொடுங்க. தொடர்ந்து என் வீடியோ நீங்க பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இந்த பக்கத்துல இருக்க இந்த வீடியோவை நீங்க பார்க்கல அப்படின்னா கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்க. இன்னும் நிறைய வீடியோஸ்ல நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.